வணக்கம். ஜேர்மனியில் குடியேற விரும்புபவர்களுக்கு வெளியான முக்கிய தகவல். ஜேர்மனியில் புதிதாக அரசு அமைக்க திட்டமிட்டுள்ள கட்சிகள் டர்போ குடியுரிமை விண்ணப்ப முறையை முடிவுக்கு கொண்டுவர தீர்மானித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அந்த வகையில் ஜேர்மனியின் புதிய அரசு அமைக்க கூட்டணி கட்சிகள் திட்டமிட்டு வரும் நிலையில் ஆட்சி அமைக்கும் முன்பே புலம்பெயர்தல் தொடர்பில் அந்த கட்சிகள் அதிரடி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளன. உல்லாஃப் ஷோல்ஸ் தலைமையிலான முந்தைய ஜேர்மன் அரசு ஜேர்மன் குடியுரிமை சட்டத்தில் சில மறுசீரமைப்புகளை கொண்டு வந்தது. அவற்றில் ஒன்று, ஜேர்மன் மொழியில் சி ஒன்று மட்டத்தில் மொழித்திறமை கொண்டவர்கள், தன்னார்வலராக பணியாற்றுதல் மற்றும் கல்வி அல்லது வேலையில் மிகப்பெரிய சாதனை படைத்தவர்கள் ஆகியோர் மூன்று ஆண்டுகளில் குடியுரிமைக்கு விண்ணப்பிக்கும் ஒரு நடைமுறையாகும். இந்த நடைமுறையை தற்போதைய அரசு டர்போ குடியுரிமை பெறுதல் என விபரிக்கிறது. இந்நிலையில் புதிய அரசு பொறுப்பேற்ற பின் அந்த குடியுரிமை முறையை முடிவுக்கு கொண்டு வர தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் பி ஒன்று மட்டத்தில் ஜேர்மன் மொழி பேசத் தெரிந்த ஐந்து ஆண்டுகள் ஜேர்மனியில் வாழ்ந்த புலம்பெயர்ந்தோர் குடியுரிமைக்கு விண்ணப்பிக்கும் நடைமுறை நீடிக்கப்படும் என அரசு குறிப்பிட்டுள்ளது. மேலும் கூட்டணி கட்சிகளிடையே இரட்டை குடியுரிமை குறித்து கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இரட்டை குடியுரிமை அனுமதிக்கப்பட உள்ளது எனவும் அதில் எந்த மாற்றமும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த நேரத்துக்கான மயூலங்காவின் ஒற்றை செய்தி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.